அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரண்டு ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். ஆன்மீக பதிவுகள் தனியாக ஆன்மீக மலரிலும், ஜோதிட கட்டுரைகள் ஜோதிட மலரிலும் தனித்தனி வீடியோவாக வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். ராசி பலனும் பிற ஜோதிட குறிப்புகளும் ராசி பலனில் வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இன்று இன்று குரோதி வருடம் ஆடி மாதம் பதினான்காம் நாள் செவ்வாய்க்கிழமை முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்று காலை சூரிய உதயத்தில் மதுரை திருக்காம்சத்தில் கடக லக்னம். லக்னத்தில் சூரியன் மற்றும் சுக்ரன், சிம்மத்தில் புதன், கன்னிராசியில் கேது, கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியாய் உலவுகிறார். மீனத்தில் ராகு, ரிஷபத்தில் குரு, செவ்வாய் மற்றும் சந்திரன் அமர்ந்துள்ளனர். இன்றைய நாளுக்குரிய கிரகநிலை, பஞ்சாங்க குறிப்புகள், கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் எனும் ஐந்து குறிப்புகளும் ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிகை கால விவரங்களும் தரப்பட்டுள்ளன. வெற்றி தரும் அபிஜித் முகூர்த்தமும் யோகம், இறை சிந்தனை, தியானம், வழிபாடு செய்து உய்வடைய பிரம்ம முகூர்த்த நேரம் தரப்பட்டுள்ளது. மேலும் லக்கண சக்கரமும் ஹோரை நேரம் அறிய ஹோரை கட்டமும் சந்திரா பலபெறும் ராசி, சந்திரா பலமற்ற ராசி மற்றும் சந்திராஷ்டம ராசி விவரமும் தரப்பட்டுள்ளது. ஜாதக நுணுக்கத்தை உரைக்கும் ஜாதக ரகசிய குறிப்பும் அன்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ராசிக்குமான ராசி பலன்களை பார்ப்போம். அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
மேசராசி அன்பர்களே, இன்று குடும்பத்தவர்கள் மற்றும் உடன்பிறந்தவர்கள் காட்டும் ஆதரவும் அவர்கள் மூலம் பெறும் நன்மையும் மனதிற்கு உற்சாகம் அளிக்கும். உறவினர்கள் சந்திப்பும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகளும் உண்டு. தடைப்பட்ட பாக்கியங்கள் ஒவ்வொன்றாய் நிறைவேறும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் தமக்குரிய பணிகளை செவ்வனே ஆற்றி பாராட்டுக்களை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து மற்றும் எட்டு. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். ரிஷபராசி அன்பர்களே, ராசியில் அமர்ந்த கிரகங்கள் மூலம் செயலில் தடுமாற்றமும் மனதில் சோர்வும் தந்த போதிலும் தொடர் முயற்சியினால் எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். வெளிநாட்டு பயணம் பற்றிய சுப செய்தி கிட்டும். கணவன் மனைவி பார்ட்னரிடம் அனுசரணை போக்கை கடைபிடிக்கவும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மை அடையும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பொறுப்புகள் அமையும். சிறு இடமாற்றம் ஏற்படும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கற்பக விநாயகர். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மிதுன ராசி அன்பர்களே, ராசிக்கு இரு மருங்கிலும் சுப கிரகங்கள் வலுத்துள்ளதால் இன்று உடலிலும் மனதிலும் புது சக்தி பிறக்கும். எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். யாருடனும் வாக்குவாதம் வேண்டாம். வீண் பயணங்களும் அலைச்சலும் உருவாகும். சுப செலவுகளும் உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். இடமாற்றமும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். ராசியாதிபதி லாபாதிபதியுடன் பரிவர்த்தனை பெற்றுள்ளதால் இன்று ஆற்றும் எல்லா பணிகளும் வெற்றியே தரும். வெளிநாட்டு பயணம் பற்றிய சுப செய்தி கிட்டும். புகழ், மதிப்பு, கௌரவம் உயரும். தன் கீழ் பணியாற்றும் பணியாளர்களிடம் வெறுப்பு காட்டாமல் அனுசரணுடன் இருக்கவும். வீடு, நிலம், தோட்டம் வாங்கிட திட்டமிட இன்று சிறந்த நாள். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரித்த போதிலும் பாராட்டுகளும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மாரியம்மன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது மற்றும் மூன்று. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, சமயோசித புத்தி மற்றும் சாமர்த்திய போக்கினால் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி நிம்மதி காணலாம். பிறர் காட்டும் ஆதரவும் உதவியும் போதாமையாக மனதில் தோன்றும். எதிர்பார்ப்பின்றி கடமையாற்றி திருப்தி அடையவும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவு இல்லை. கூட்டுத் தொழில் லாபம் இல்லை. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மாரியம்மன். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு, ஒன்பது மற்றும் மூன்று. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
கன்னிராசி அன்பர்களே, சப்த கிரகங்களும் சாதகமாக உள்ளதால் இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். தடைப்பட்ட பாக்கியங்கள் ஒன்றன்பின் ஒன்றாக நிறைவேறும். வெளியூர் பயணங்கள் உண்டு. அதன் மூலம் மகிழ்ச்சியும் ஆதாயமும் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பாராட்டுக்களை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் மூன்று, ஒன்பது மற்றும் ஏழு. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். துளாராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகள் சுமையாக தோன்றினாலும் செயலில் வேகம் அதிகரிக்கும். அனைத்தையும் பழுதின்றி ஆற்றி வெற்றி காணலாம். கணவன் மனைவி பார்ட்னர் மற்றும் எதிர்மறை சிந்தனையாளர்களோடு விவாதம் வேண்டாம். கூட்டுத் தொழில் தவிர்க்கவும். உத்தம நண்பர்கள் ஆதரவுக்கரம் காட்டுவர். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இடமாற்றமும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மாரியம்மன். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, ஆற்ற வேண்டிய பணிகளை முழுமையாக ஆற்றி வெற்றி கண்டும் இன்புறும் இனிய நாளாக இன்றை அமையும். உயர்ந்த மனிதர்களின் சந்திப்பும் பாராட்டும் இன்று பெரும் பாக்கியம் கிட்டும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவும் உண்டு, ஆதாயமும் உண்டு. ஆன்மீக பயணம் மற்றும் புனித ஸ்தல தரிசனம், தெய்வ வழிபாடு யோகம் உண்டு. பணியாளர்கள், மேலதிகாரிகள் மற்றும் முதலாளரிடமிருந்து பாராட்டுக்களை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மற்றும் இரண்டு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, ஒன்பதில் உள்ள புதன் இருக்கும் ஒப்பற்ற அம்சம் தவிர மற்ற கிரக நிலைகள் சாதகமற்று உள்ளதால் எச்செயலிலும் நிதானமான போக்கை கடைபிடிக்கவும். யாருடனும் விவாதம் வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசு மற்றும் அரசு உயர் அதிகாரிகளை பகைத்திட வேண்டாம். அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி நிலுவையை முழுமையாக செலுத்திவிடவும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். விருப்பமில்லா இடமாற்றமும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது மற்றும் இரண்டு. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, நண்பர்கள் மற்றும் பெரியோர்கள் தரும் ஆதரவு மனதிற்கு ஆக்கப்பூர்வ சிந்தனைகளையும் செயலில் ஊக்கத்தையும் தரும். எச்செயலிலும் வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். எதிர்மறை சிந்தனையாளரிடம் இருந்து விலகி இருக்கவும். தொடர் முயற்சி மற்றும் சலியாத உழைப்புக்கு மதிப்பும் பாராட்டும் குவியும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பொறுப்புகளை மேற்கொள்ள வேண்டி வரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் நான்கு மற்றும் மூன்று. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
கும்பராசி அன்பர்களே, பத்தாம் வீட்டை பலர் பார்ப்பதால் இன்று ஆற்ற வேண்டிய பணிகள் அதிகரிக்கும். பொறுமையுடன் கவனத்துடன் ஆற்றி நிம்மதி காணலாம். வீடு, வாகனம் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் வாங்கிட திட்டமிட இன்று சிறந்த நாள். அரசு மற்றும் அரசு உயர் அதிகாரிகளை பகைத்திட வேண்டாம். பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிடமிருந்து பாராட்டுக்களை பெறுவர். விரும்பிய இடமாற்றமும் கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் மூன்று. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, இன்று உள்ளத்தில் உறுதியும் செயலில் வேகமும் அதிகரிக்கும். எச்செயலையும் வெற்றியுடன் முடித்து இன்புறும் இனிய நாளாக அமையும். உடன் பிறந்தோர்கள் ஆதரவுடன் பழகுவர். சிறு சிறு பயணங்களும் உறவினர்கள் சந்திப்பும் உண்டு. தொழில் விரிவாக்கம் செய்ய, மாற்றம் செய்ய, திட்டமிட, செயல்படுத்த இந்த நாள் உதவி செய்யும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். பொறுமையுடன் பணியாற்றுவது நலம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது மற்றும் ஏழு. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜாதக ரகசிய குறிப்பு ஒன்று பற்றி சிந்திப்போம். நைசர்கிக பலம், அதாவது இயற்கையான பலம், ஷடுவர்க்க பலங்களுள் இதுவும் ஒன்று. ஸ்தான பலம், திக்பலம், காலபலம், ஜேஷ்ட பலம், நைசர்கிக் பலம் மற்றும் திருக்பலம் எனும் ஆறு வித பலங்களுள் நைசர்கிக பலமும் ஒன்று. கிரக கூட்டணி, கிரக யுத்தம், கணவன் மனைவி, கூட்டுத் தொழில் போன்றவற்றுள் எந்த கிரகம் வலிமை பெற்றுள்ளது என்பதை அறிய நைசர்கிக பலம் எளிதில் அறிந்து அதற்கொப்ப செயல்பட உதவிடும். சனி கிரகம் பெரும் பலம் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று நான்கு மூன்று, செவ்வாய் பெரும் பலம் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு எட்டு ஆறு, புதன் பெரும் பலம் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு இரண்டு ஒன்பது, குரு பெரும் பலம் புள்ளி ஐந்து ஏழு ஒன்று, சுக்ரன் பெரும் பலம் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ஒன்று நான்கு, சந்திரன் பெரும் பலம் பூஜ்ஜியம் புள்ளி எட்டு ஐந்து ஏழு, சூரியன் பெரும் பலம் முழுமையாக ஒன்று. இந்த அளவீடுகள் பூமியில் நாம் பெறும் ஒளியின் பலத்தை வைத்து நிர்ணயம் செய்யப்படுகிறது. கிரகத்தின் இயற்கையான பலம். புவியில் பிறந்த ஒவ்வொரு மனிதரும் கிரகங்களின் தாக்கத்தில் உள்ளோம். சாயா கிரகம் நீக்கி ஏழு கிரகத்தினுள் எந்த கிரகம் அதிகம் பலம் பெற்றுள்ளதோ அதுவே அவரின் தலையாய கிரகம் ஆகும். இரண்டு அல்லது மூன்று அதற்கு மேற்பட்ட நபர்களுள் யார் அதிகம் வலு பெற்றவர் என்று இந்த நைசர்கிக் பலம் மூலம் அறியலாம். சனி ஒரு மடங்கு பலம் என்றால் செவ்வாய் சனியைப் போல் இரு மடங்கு பலம் பெற்றவர்.
புதனோ சனியைப் போல் மும்மடங்கு பலம் பெற்றவர். குருவோ சனியைப் போல் நான்கு மடங்கு பலம் பெற்றவர். சுக்கிரனோ சனியைப் போல் ஐந்து மடங்கு பலம் பெற்றவர். சந்திரனோ சனி கிரகத்தைப் போல் ஆறு மடங்கு பலம் பெற்றவர். சூரியனோ சனி கிரகத்தைப் போல் ஏழு மடங்கு பலம் பெற்றவர் ஆவார். மேலும் செவ்வாய் இரு மடங்கு சனிக்கு நிகரானவர் என்று நாம் அறிந்துள்ளோம். அதுபோல் புதன் செவ்வாய் மற்றும் சனியும் சேர்ந்த கூட்டணிக்கு சமமாக அமைந்துவிடும். குருவோ புதன் மற்றும் சனி சேர்ந்த கூட்டணிக்கு சமமாகும், அல்லது இரு மடங்கு செவ்வாய்க்கு சமமாகும், அல்லது செவ்வாய் இரு மடங்கு சனியோடு சேர்ந்த பலத்திற்கு சமமாகும். இவ்வாறு ஒவ்வொரு கிரகத்தினுடைய பலமும் மற்ற கிரக சேர்க்கையினுடைய பலத்திற்கு சமமானதா என்பதை அன்பர்களுக்கு வழங்கியுள்ளேன். பதினைந்து பேர் கொண்ட குழுவில் எந்த கூட்டணி பலமுடையது என்று அறிய உதவும். வழக்கு, தேர்தல், கூட்டணியில் வெற்றி அல்லது யார் அதிக பலம் என்று அறிய உதவும் ரகசியம். யாருக்கு எந்த கிரகம் வலுவாய் உள்ளது என்பது அறிவதும் ரகசியம்தான். ஷட்பலம் மூலம் அதனை அறிந்து கொள்ளலாம். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஆகஸ்ட் மாதம் முதல் நாள் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நியூமராலஜி முறைப்படியும் தினப்பலன்கள் அன்றாடம் வெளிவரும் என்றும் அன்பர்களுக்கு மகிழ்ச்சியுடன் அறிய தருகிறேன். நன்றி, வணக்கம்.